இந்த ஒரு நொடிக்காக தான் தொலைக்காட்சியில் பல அரசியல் தலைவர்கள் காத்திருக்கிறார்கள். இந்த நாள் முதல் கொங்கு மண்டலமே தளபதி மண்டலமாக பெயர் மாற்றம் பூண்டிருக்கிறது. உங்கள் அண்ணன், உங்கள் தம்பி, உங்கள் வீட்டு பிள்ளை, வெற்றி தலைவர் வருகிறார்.
கோவைனாலும் கொங்கு பகுதினாலும் இந்த மண்ணோட மக்களோட மரியாதை தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும். என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய கோவை மக்களுக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கம், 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 வணக்கம். பேர் தான் பயிற்சி பட்டறை, ஆனா இங்க ஏதோ வேற ஏதோ ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி இருக்கு. ஓகே, இது வரைக்கும் பண்ண மாதிரிலாம் நாம பண்ண போறதில்லை. ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதே மக்களுக்காக தான், மக்களோட நலனுக்காக தான்.